அதிகாலையிலேயே விழித்து கொண்ட ரேகா குளித்து முடித்து வேலையில் ஈடுபட்டாள். கிச்சனில் நுழைந்து காஃபி போடுவதிலிருந்து அனைவருக்கும் பரிமாறுவது வரை அவளே செய்தாள். ரேகா, நீ கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தால் போதும். இதெல்லாம் நீ ஏம்மா செய்ற? அதுக்கு தான் கொக்கு இருக்காங்களே என்றாள் அம்பிகா. பரவாயில்லம்மா, ஆசிரமத்துல எல்லா வேலையும் எல்லாருமே செய்வோம். இங்க சும்மா இருக்க எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. இது கூட செய்யலைன்னா எப்படிம்மா? வாங்குற சம்பளத்துக்கு அவ வேலை செய்யறா. உனக்கென்ன கரிக்குது, செய்யட்டுமே என்றாள் பட்டென்று சுபத்ரா. சுபி, என்ன இது கெட்ட பழக்கம்? ரேகா உன்னை விட வயசுல பெரியவ. அவளை போய் அவ இவன்னு மரியாதை இல்லாம பேசுற, அதட்டினார் ஏகாம்பரம். இந்த வீட்டிலேயே வேலைக்காரிய அவ அவன்னு சொன்னா எனக்கு உரிமை இல்லாம போச்சுச்ச. வர வர அந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லாம போயிடுச்சு. கையை உதறி சாப்பிடாமலேயே இருந்து சென்று விட்டாள் சுபத்ரா. சுபி சுபி, அம்பிகா கூப்பிட கூப்பிட போய்விட்டாள். விடு அம்பிகா, அவ பசி தாங்க மாட்டா, தானா வருவா என்றாள் ஏகாம்பரம். வளர்ந்துட்டாள் ஒழிய இன்னும் பச்சை குழந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறது மாறல என்றான் அமைதியாய் சாப்பிட்டு கொண்டிருந்த தினேஷ். அப்படி என்ன தப்பா பேசிட்டா என்றாள் கனகா. கை நீட்டி சம்பளம் கொடுக்கிறவன் ஆண்டவனும் இல்ல, கை நீட்டி வாங்குறவங்க அடிமையும் இல்ல. உழைப்புக்கேற்ற கூலியை தானே வாங்குறாங்க. இலவசமாக தந்துடலையே, அதுக்காக மனுஷனை மனுஷனே மரியாதை குறைவா நடத்துறதோ கேவலமா பேசுறதோ கூடாது கனகா. ரேகா இன்னும் கொஞ்சம் கூட்டுவை. கணவன் அவளுக்காக பரிந்து பேசியதைக் கண்டு மெஞ்செறிந்த கனகாவிற்கு, ஆனால் தினேஷின் பெற்றோருக்கோ பிள்ளையும் தங்களைப் போல இருக்கிறானே என்று சந்தோஷம். மூன்று குழந்தைகளை வைத்துக்கொண்டு ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட இல்லாமல் பசியோடு வாடிய காலம் ஒன்றிருந்தது. அந்த பசி கொடுமையால் தானே தங்கள் மகளை சுசிலாவை ஒரே அடியாக இழந்தனர்.
இன்று உணவிருக்கிறது, பசி இல்லை. இதற்குக் காரணமும் சுசீலாதானே? அவள் போட்ட பிச்சைதானே இந்தப் பணம், கார், பங்களா எல்லாமே.
பழையவை எட்டி பார்த்தது ஏகாம்பரத்திற்கு கண்கள் கலங்கியது. ரேகாவிற்கும் ஆரம்பத்தில் சுபத்ரா கனகாவின் உதாசீனம் மனம் வருந்தியதென்னவோ நிஜம். ஆனால் ஏகாம்பரம் அம்பிகாவின் அன்பும் தினேஷின் சிநேக மனப்பான்மையும் அவளுக்கு ஆதரவை தந்தது. யார் என்ன திட்டினாலும் பொறுத்து கொண்டாள். அம்மா, நான் சாப்பாட்டை சுபத்ரா அம்மா ரூமுக்கே கொண்டு போய் தரட்டுமா என்றாள் ரேகா. வேண்டாம் ரேகா, அவ எரிஞ்சு விழுவா என்றான் தினேஷ். இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு. பாவம் சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டாங்க. ரேகா சொல்றதும் சரிதான், நீ கொண்டு போய் கொடு ரேகா என்றாள் அம்பிகா. ரேகா தட்டோடு அகன்றதும் அம்மாவை ஏறிட்டான் தினேஷ்.
என்னம்மா நீங்க ரேகாவை போய் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லிக்கிட்டு? ரேகா அர்ப்பனேஜில் வந்திருந்தாலும் படிச்சிருக்கா. அவ படிப்புக்கேற்ற வேலை கொடுக்க முடியாவிட்டாலும் வீட்டில் மேனேஜர் பண்ற பொறுப்பை கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட மேனேஜர் மாதிரி. ரேகா வழிய வீட்டு வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே நம்ம சுபிக்கு ரேகானாலே பிடிக்கலையே, வேலைக்கார மாதிரி டீஸ் பண்ணிட்டு இருக்கா. இப்போ அவ ரூமுக்கே சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க சொல்றீங்க. இது போதாதா சுபிக்கு? சுபிக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க. அதனால மனுஷங்களை மதிக்க தெரியல அவனுக்கு. நல்லா சொல்லுப்பா உங்க அம்மாவுக்கு என்று ஆமோதித்தார் ஏகாம்பரம். ஒரு பொண்ணை அநியாயமா இழந்தோம். அதனால சுபி செய்யற எந்த ஒரு சின்ன தப்பையும் கண்டிக்க மனசு வரலங்க. நான் என்ன பண்ணட்டும்? சரி சரி, அந்த பொண்ணை இனிமே வீட்டு வேலையெல்லாம் செய்ய அனுமதிக்காத. ஃபாதருக்கு தெரிஞ்சா என்னை என்ன நினைப்பாரு? அவளை வெளி வேலைக்கு அனுப்பி பழகு. சரிங்க என்றாள் அம்பிகா. கட்டிலில் குப்புற கவிழ்ந்து படுத்திருந்தாள் சுபித்ரா. கதவு திறந்துதான் இருந்தது. ஆனாலும் உள்ளே போக பயமாக இருந்தது. கதவின் மேல் இரு கைவிரல்களால் தட்டி சத்தம் எழுப்பினாள் ரேகா. பாம்பை போல் திரும்பி தலை தூக்கி பார்த்த சுபித்ராவுக்கு அடங்கியிருந்த கோபம் கிளம்பி எழுந்தது. எங்கே வந்தாய்? சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். நான் கேட்டேனா? கோபத்துல சாப்பிடாம வந்துட்டீங்க. வயத்தை காய போடாதீங்க, சாப்பிடுங்க. Stop it. நீ யாரு எனக்கு அட்வைஸ் பண்ண? மரியாதையா வெளியே போயிடு. சாப்பாட்டை உதாசீனம் படுத்தாதீங்கம்மா. சுபத்ரா எழுந்து அவள் அருகே வந்தாள். என்ன சாபம் தெரியா? சாப்பாட்டை உதாசீனம் பண்ணினா எனக்கு சாப்பாடு கிடைக்காதா? நான் என்ன உன்ன மாதிரி அப்பா அம்மா இல்லாத அனாதையா? எடுபிடி வேலைக்கு வந்த அனாதை நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா? மரியாதையா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியே போயிடு. அவளின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இதயத்தை ரம்பம் போல் அறுக்க திகைத்து போய் நின்றிருந்தாள். போன்னு சொல்றல்ல. ஆத்திரத்தில் அவள் கையில் இருந்த தட்டை பறித்து அவள் மீதே வீசி எறிய அதிலிருந்த சாப்பாடு சாம்பாரும் ரேகாமை அபிஷேகமாக கண்களில் சாம்பார் பட்டு திக்கென்று எரிந்தது. துடித்து போய்விட்டாள் ரேகா. வோல்டேஜ் குறைந்து சோகமாய் ஒலித்து கொண்டிருந்தது. தூக்கம் வரவில்லை. கண்களை மூடவும் முடியவில்லை, திறக்கவும் முடியவில்லை. 2 நாட்களாகியும் எரிச்சல் அடங்கவே இல்லை. நான் என்ன பண்ணிவிட்டேன்? சுபத்ராவிற்கு என்னை கண்டால் பிடிக்கவே இல்லை. அனாதைகள் இவ்வுலகில் பாவ சுமைகளா? ஒதுக்கி வைக்கப்பட்ட கருவேப்பிள்ளைகளா? அனாதை என்கிற முத்திரை நாங்கள் வலிய விரும்பி வாங்கி கொண்ட பட்டமா என்ன? எங்களுக்கு இதயம் இருக்கிறது, அன்புக்கு ஏங்கும் மனசு இருக்கிறது. சுயநலக்கார பெற்றோர்களால் வீதியில் வீசி எறியப்பட்ட எங்களை குப்பையாய் நினைத்து வெறுக்கும் உலகத்தாரின் மனோபாவம் என்று மாறும்?
சுபத்ரா என்னை தீயாய் வெறுக்கிறாள். இனிமேலும் நான் இங்கு இருப்பது சரியா? வேறு எங்கே போவது? சித்தி, அத்தை என்று உனக்கு உறவினர்கள் இருக்கிறார்களா? அவர்களை தேடி போக? சுபத்ரா சின்ன பெண். தன் அம்மாவின் அன்பை பங்கு போட்டுக்கொள்ள விரும்பாத குழந்தை மனசை கொண்டவள். அவளை உன் அன்பால் மாற்ற முடியாதா என்ன? இதைவிட பாதுகாப்பான இடம் வேறெங்கே இருக்க முடியும்? தாய் தந்தையைப் போல் அன்பை கொட்டும் இவர்களை விட நல்லவர்கள் வேறிடத்தில் கிடைப்பார்களா? கொஞ்சம் பொறுத்து கொண்டிருக்க இவர்களே வேறு நல்ல வேலைக்கு ஏற்பாடு செய்வார்கள். தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள் ரேகா. அரவிந்தின் செல்போன் சினுங்கியது. காரை ஒரு ஓரமாய் நிறுத்திவிட்டு பேசினான். Hello, hi Aravind. Hello Subi, நல்லா இருக்கியா? என்ன ரொம்ப நாளா உன்கிட்ட இருந்து ஃபோன் வர்றதே இல்ல. ஓ, இதே கேள்விய நான் திருப்பி கேட்டா? ஓ சாரி சுபி, டைட் ஒர்க், மூச்சு விட கூட நேரமே இல்லை. டெய்லி ஒரு 5 நிமிஷம் எனக்காக ஒதுக்க முடியாதடா அரவிந்த்? ஓகே ஓகே, இனிமே டெய்லி பேசுறேன். ஓகே அரவிந்த், நான் உங்களை பார்க்கணுமே. எப்போ பார்க்கணும்? இப்பவே தான், இப்பவே வா. அப்படி என்ன அவசரம்? மனசு சரியில்லை அரவிந்த், உங்களை பார்க்கணும் போல இருக்கு. என்னாச்சு என்றான் ஆச்சரியமாய். எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. என்ன சுபி, என்னென்னவோ பேசுற? எங்க வீட்டுக்கு அனாதை ஆசிரமத்திலிருந்து ரேகான்னு ஒருத்தி வந்திருக்கா. அம்மாவும் அப்பாவும் அவளை தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க அரவிந்த். அப்படியா என்று வாய் பேசியதை தவிர அவன் கண்கள் காருக்கு வெளியே எதையோ பார்த்து அகன்றது. யார் அவள்? சூப்பர் மார்க்கெட்டுக்குள் நுழைகின்ற அந்த பெண் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தேனே, அவளைப் போலவே இருக்கிறதே, அவள்தானோ? கையில் பெரிய பையுடன் சூப்பர் மார்க்கெட்டுக்குள் சென்று கொண்டிருந்தாள் ரேகா. போனில் சுபத்ரா பேசிய எதுவும் சிந்தனையில் தொடரவில்லை. ஹபி, I contact you later என்று போனை கட் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக காரை விட்டு இறங்கினான் அரவிந்த்.